அனைவருக்கும் tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி tamil புத்தாண்டுக்கு நம்ம வந்து ஒரு special sweet recipe பார்க்கலாம். aval payasam. நான் இன்றைக்கி வந்து செவப்பு அவல் வச்சு செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் செவப்பு அவல் எடுத்துக்கோங்க. கெட்டி அவலோ இல்லை தின் அவல் எதில் எடுத்தாலும் ஓகே. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் கொஞ்சம் நேரம் பண்ணிட்டிங்கன்னா நல்லா சூடு வந்துடும். லைட்டாக பொரியிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்து அதை முக்கால் லிட்டர் அதை கொஞ்சமாக நல்லா கொதித்து வத்துற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம். அதனால ஒரு கப்பு வெல்லம், ஒரு டம்ளர் தண்ணி, அதை ஜஸ்ட்டு ஊற வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஆற வச்சுருந்த அவலில் மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சு அதை அந்த காய்ச்சின பாலில் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரத்தில் அது அவல் நல்லா கெட்டியாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வெல்லத்தை இதை வந்து பாகெல்லாம் காய்ச்ச வேணாம். ஜஸ்ட் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடித்து விட்டுறலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடித்து ஆட் பண்ணிடுங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரும்போது நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து ஆட் பண்ணிங்கன்னா நம்மளோட aval payasam சூப்பராக ரெடி ஆகிடும். திக்காக வந்துடும் இந்த மாதிரி. அப்போ கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா திரும்ப நல்லா இலக்கமாக வந்துடும் நம்மளுக்கு. ஸோ நீங்களும் புத்தாண்டுக்கு aval payasam செஞ்சு பாருங்கள்.